ப்ரோக்ராம்னுடைய முக்கியத்துவமே வந்து MSMEக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ பணம் வாங்காமல் இருக்கிறாங்க, அந்த பிரிட்ஜை எப்படி கேப் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அவேர்னஸ் ப்ரோக்ராமுங்க.
இந்திய பட்டய கணக்காளர்கள் நிறுவனத்தின் ICAI Kovai கிளை உலக சிறு குறு பெரு நிறுவன தினத்தன்று ஜூன் 27 துடியலூர் அலுவலகத்தில் ஒருநாள் கருத்தரங்கத்தை நடத்தி சிறப்பித்தது. இக்கருத்தரங்கு மத்திய அரசின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் இயக்குநர் அருண் சௌத்ரி தலைமையில் துவக்கி வைக்கப்பட்டது. சிறு குறு பெரு நிறுவனங்களுக்கு மத்திய அரசு வழங்கும் மானியங்கள் மற்றும் புதிய திட்டங்கள் குறித்து அவர் விரிவாக எடுத்துரைத்தார். PSG super speciality மருத்துவமனையின் மருத்துவர் MD Varun சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மருத்துவத்துறையில் MSME நிறுவனங்களின் பங்களிப்பு, குறிப்பாக கோவிட் காலத்தில் முக்கியத்துவத்தை பற்றி பேசினார். தென்மண்டல ICAI உறுப்பினர் பட்டய கணக்காளர் ராஜேஷ் MSME வளர்ச்சிக்கும் ICAI தரும் வழிகாட்டுதல்கள் குறித்து உரையாற்றினார். மேலும் கருத்தரங்கில் பட்டய கணக்காளர்கள் பிரவீன்குமார், பரத் ஷா, அபிஷேக், தேசிய சிறு தொழில்கள் கழகத்தின் பிரேமானந்த், கொடிசியா முன்னாள் தலைவர் இளங்கோ, சிட்பியின் மனோஜ், SBI துணை தலைமை மேலாளர் ஹரிஹரன், லகு உத்யோக் பாரதி மற்றும் செயலாளர் கல்யாணசுந்தரம் மற்றும் CII முன்னாள் தலைவர் பாலமுருகன் ஆகியோர் பேசினர். இவர்கள் MSME நிறுவனங்களுக்கான வரி திட்டமிடுதல், தொழில் வளர்ச்சியின் தடைகளை முறியடிக்கும் வழிகள், நிதி வசதி, அரசு திட்டங்கள் என பல்வேறு அம்சங்களை எடுத்துரைத்தனர். பட்டய கணக்காளர்கள், CA மாணவர்கள், முதலீட்டாளர்கள், வணிகத்துறையினர், கல்லூரி மாணவர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டு கருத்தரங்கை சிறப்பித்தனர். இந்நிகழ்வை ICAI Kovai கிளை தலைவர் சதீஷ் ரவிக்குமார், செயலாளர் தங்கவேல் முத்துசாமி, பரவீன்குமார், கோவை இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை சபை தலைவர் ராஜேஷ் லெண்ட் மற்றும் செயலாளர் பிரதீப் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நடக்கிற இந்த MSME மகோத்சவங்கிறது பேன் இண்டியா பேசிஸில் நடக்குதுங்க. CA head ஆஃபீஸ்லேருந்து எல்லாத்துக்குமே கைட்லைன்ஸ் கொடுத்து எல்லா பிரான்ச்சஸும் இந்த டேயில் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய ஒரு முன்னுதாரணமாக coimbatore பிரான்ச்சும் வந்து 1000 பேர் கொண்டு இன்றைக்கி அடங்கிய ஒரு பார்ட்டிசிபேஷன் நிகழ்வில் நாங்கள் இதை நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த ப்ரோக்ராம்னுடைய முக்கியத்துவமே வந்து MSMEக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ பணம் வாங்காமல் இருக்கிறாங்க, அந்த பிரிட்ஜை எப்படி கேப் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அவேர்னஸ் ப்ரோக்ராமுங்க. இதுக்கு வந்திருக்கிற சீஃப் கெஸ்ட் பார்த்தீங்கன்னா அருண் சௌத்ரின்னு சொல்லிட்டு DRDO வந்திருக்காங்க, டாக்டர் வருண் வந்திருக்காரு, ரீஜன் கவுன்சில் மெம்பர் ராஜேஷ் வந்திருக்காருங்க, chamber of commerce president Rajesh sir எல்லாம் சேர்ந்து நடத்துகிறோம். இதனுடைய ரேடியோ மிர்ச்சிலேருந்து எல்லாத்துலேயுமே நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம். நல்ல க்ரௌட் வந்துட்டு இருக்கிறாங்க. இதை வந்து ஒரு விதையாக நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம். இது ஒரு நாளைக்கு மரமாக மாறுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
கோயம்புத்தூருங்கிறது வந்து சிறு குறு தொழில் செய்ய முனைவோர்களோட ஒரு பெரிய ஹப், MSME ஹப்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ இண்டஸ்ட்ரீஸ் வந்து இங்கே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல MSME டேக்காக ஒரு பெரிய ஒரு MSME Mahotsava இங்கே coimbatore இன்ஸ்டியூட்டும் சேம்பரும் சேர்ந்து இன்றைக்கி ஒரு பெரிய ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த ப்ரோக்ராமில் என்னென்னா ரெண்டு விதம் இருக்குங்க. ஒன்று வந்து டெக்னாலஜிக்கலி எல்லாருமே நாலேஜபிளாக இருப்பாங்க. பட் ஆனால் வந்து இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா ஒவ்வொரு எம்எஸ்எம்இலையும். அந்த ஃபினான்ஸ் சைடில் இருக்கக்கூடிய ஃபண்ட் ரைஸ் ஆகிறதுலேருந்து ஒரு டேக்ஸ் கம்ப்ளைண்ட்ஸ் ஆகட்டும், ஒரு கவர்மெண்ட் லெவலில் இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் லெவல்ஸ் ஆகட்டும், கார்பரேட் கம்ப்ளைண்ட்ஸஸ் மற்றது எல்லாமே, அது இல்லாமல் மற்ற என்னென்னமெல்லாம் வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஒரு ஃபினான்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஃபினான்ஸ் எப்படி மேனேஜ் பண்ணணும், இது எல்லா பற்றின ஒரு அவேர்னஸ் வந்து இன்றைக்கி இந்த ப்ரோக்ராம் வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து என்னென்னா, ஒரு சின்ன சிறு தொழில் பண்ணுறவங்க ஒரு எப்படி அவங்க டெக்னிக்கலி என்னென்னமெல்லாம் சப்போர்ட் டிஆர்டிஓலேருந்தோ மற்ற இடத்துலேருந்து என்னென்னலாம் சப்போர்ட் கிடைக்குது, அதை பற்றினே ஒரு அவேர்னஸ் இருக்கும். ஃபண்ட்ஸ் எப்படி ரைஸ் பண்ணலாம்னு சொல்லி பேங்க்லேயே ஆகட்டும், மற்ற இண்டஸ்ட்ரியல் ரிலேட்டட் ஃபினான்ஸ் கார்பரேஷன்ஸ்ல ஆகட்டும் என்னென்னலாம் சப்போர்ட் கிடைக்குது. ஸோ அது இல்லாமல் ஃபினான்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணலாம், டேக்ஸ் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணலாம், இது எல்லா பற்றின ஒரு அவேர்னஸ் கொடுக்குறதுக்கு இந்த பெரிய ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்காங்க. So I really appreciate chamber and ICAI for conducting the wonderful program. This program will be a great boost to the MSME at Coimbatore. I'm sure MSME at Coimbatore, as always, MSME at Coimbatore leads the nation. The same way it will lead again in the future also. My best wishes to each and every one. Thank you.